அந்த ராசியும் நமக்கும் செட் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் என்ன ஆயிரும் அப்படின்னா எல்லாமே டவுன் ஆயிரும், லாஸ் ஆயிரும். ஒன்றும் இல்லை, நம்ம பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறோம், பக்கத்தில் ஒருத்தவங்க உட்காந்துருக்குறாங்க, நம்ம வந்து பேசுவோம். அப்போ நம்ம ஒருத்தர் நபரை சந்திக்கிறோம், அவங்க கூட நம்ம பேசுகிறோம். என்ன அப்படின்னா ஒரு ஃப்ரீக்குவன்சி மேட்ச் அப்படிங்கிறது என்ன சொல்ல வரோன்னா, இப்போ லவ்வர்ஸே இருப்பாங்க, அப்போ ஒன் சைடு லவ்வாக இருக்கும். அந்த பொண்ணு வந்து இந்த பையன் மேலே அதீத அன்பை கொட்டும். ஆனால் வந்து இந்த பையனுக்கு அவளை பிடிக்காது.
பிடிக்காது.
இவன் வந்து அன்பை வேறு ஏதோ ஒரு இடத்துல செலுத்திட்டு இருப்பான். ஆனால் அந்த பொண்ணு இவனை கண்டுக்காது. அப்போ எதனால் அப்படின்னா, அப்போ யார் நமக்கு மாரகத்தை தருவார்? அப்போ ஒரு ஒரு ராசிக்கும் மாரக ராசி உண்டு. அப்போ அந்த மாரக ராசி வந்து இவங்களுக்கு மாரகத்தையோ அல்லது மாரகத்துக்கு நிகரான கண்டத்தையோ கஷ்டத்தையோ தரும்.
கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை போன்ற அனைத்து விதமான மை மற்றும் மாந்திரிக பயிற்சி பெற ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நிலையத்தை அணுகவும். தொடர்பிற்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை அழைக்கவும்.
இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இன்னொரு ராசி வந்து ஆகாமல் இருக்கும். சில ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராசி வந்து ரொம்ப செட்டாக இருக்கும். அதாவது ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், ரொம்ப நெருக்கமாக இருப்பாங்க. ஆனால் சில பேர் வந்து நம்ம என்ன தான் பழக முயற்சி பண்ணாலும் நெருங்க முயற்சி பண்ணாலும் அவங்களுக்கு வந்து செட் ஆகாது. அந்த மாதிரி இந்த ராசிக்காரங்களுக்கு இது வந்து செட் ஆகாது, இது வந்து செட் ஆகும்னா ஏதாச்சும் அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண முடியுங்களா?
ஒரு ராசி, இப்போ நான் வந்து ஒரு ராசி இருக்கிறேன், எனக்கு யார் செட் ஆவாங்க, யார் செட் ஆக மாட்டாங்க. இப்போது நம்ம நிறைய பார்த்துருப்போம், பேசுகிறதுல கேட்டிருப்போம். என்னென்னா, அவன் ஃப்ரெண்டு கூட சேர்ந்து கெட்டு போயிட்டான், அவனுக்கு சேர்க்கை சரியில்லை, அதனால தான் அவன் அழிஞ்சு போயிட்டான். அடுத்து வந்து நான் பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணேன், அவங்க கூட சேர்ந்து பண்ணேன், எனக்கு லாஸ் ஆகிடுச்சு அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்போ எல்லாருமே என்ன அப்படின்னா, கூட சேரும் நபர் எப்படியோ அது வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. இப்போ நான் தனியாக ஒரு வேலைக்கு போயிட்டு இருந்தேன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வேலைக்கு போயிட்டுருப்பேன், சேலரி பாட்டுக்கு வரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இதே நான் பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு பார்ட்னர்ஷிப்பாக ஒரு ஃப்ரெண்ட்ஸை சேர்த்தி அவங்க கூட பணம் போட்டு ஒரு விஷயம் பண்ணுறேன், அந்த ராசிக்காரங்க நமக்கு சப்போர்ட்டிவாக இருந்தால் நமக்கு ரெண்டுமே நல்லாயிருக்கும், நம்ம மேலே வந்துடுவோம், சக்ஸஸ் ஆகிடுவோம்.
சக்ஸஸ் ஆகும்.
இப்போ இதே வந்து அந்த ராசியும் நமக்கும் செட் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் என்ன ஆயிரும் அப்படின்னா எல்லாமே டவுன் ஆயிரும், லாஸ் ஆயிரும். ஒன்றும் இல்லை, நம்ம பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறோம், பக்கத்தில் ஒருத்தவங்க உட்காந்துருக்குறாங்க, நம்ம வந்து பேசுவோம். அப்போ நம்ம ஒருத்தர் நபரை சந்திக்கிறோம், அவங்க கூட நம்ம பேசுகிறோம். என்ன அப்படின்னா ஒரு ஃப்ரீக்குவன்சி மேட்ச் அப்படிங்கிறது என்ன சொல்ல வரோன்னா, ஜோதிட ரீதியாக இந்த ராசிக்கும் அந்த ராசிக்கும் ஒரு அட்ராக்ஷன். இப்போ இதுவே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுகளுக்குள்ளே இருக்கும், இப்போ லவ்வர்ஸே இருப்பாங்க, அப்போ ஒன் சைடு லவ்வாக இருக்கும். அந்த பொண்ணு வந்து இந்த பையன் மேலே அதீத அன்பை கொட்டும். ஆனால் வந்து இந்த பையனுக்கு அவளை பிடிக்காது.
பிடிக்காது.
இவன் வந்து அன்பை வேறு ஏதோ ஒரு இடத்துல செலுத்திட்டு இருப்பான். ஆனால் அந்த பொண்ணு இவனை கண்டுக்காது. அப்போ எதனால் அப்படின்னா, இந்த ராசிக்கு அந்த ராசி மேலே ஒரு அட்ராக்ஷன், இந்த ராசிக்கு இந்த ராசி மேலே ஒரு அட்ராக்ஷன் இல்லை, ஒரு நெகட்டிவிட்டி. காந்தம் மாதிரி தான். என்ன அப்படின்னா like poles repel, unlike poles attract, அது மாதிரி தான். அப்போ அந்த அட்ராக்ஷன் உள்ள ஒரு ராசிக்காரங்க சேர்ந்தாங்க அப்படின்னா அது வந்து அடுத்த லெவலுக்கு அந்த எனர்ஜி எடுத்துகிட்டு போகும். இதே வந்து ஒரு நெகட்டிவான ராசியை நம்ம ரெண்டு பேரும் பக்கத்தில் இருந்தாங்க அப்படின்னா அது ஒரு தீப்பொறி மாதிரி தான்.
அப்போ அது வந்து நெருப்பு மாதிரி, அது வந்து ஒரு நெகட்டிவிட்டியை கொடுத்துரும். அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் உண்டு. இதுக்கு கான்செப்ட் ஆராய்ச்சி ஜோதிட ரீதியாக பண்ணோம் அப்படின்னா என்ன கான்செப்ட்னா மாரகாதிபதி கான்செப்ட், மாரக ராசி. அப்போ ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு மாரக ராசி உண்டு. எப்படி வந்து அஷ்டமாதிபதி, பாதகாதிபதி, யோகாதிபதி, விரயாதிபதி வந்து ஜாதகத்தில் இருக்கோ அது மாதிரி மாரகாதிபதி அப்படிங்கிற கான்செப்ட் இருக்குது. அப்போ யார் நமக்கு மாரகத்தை தருவார்? அப்போ ஒரு ஒரு ராசிக்கும் மாரக ராசி உண்டு. அப்போ அந்த மாரக ராசி வந்து இவங்களுக்கு மாரகத்தையோ அல்லது மாரகத்துக்கு நிகரான கண்டத்தையோ கஷ்டத்தையோ தரும் அப்படிங்கிறது தான். அப்போ அந்த ராசியை பொறுத்து தான் யார் வந்து நமக்கு செட் ஆவாங்க, செட் ஆக மாட்டாங்க அப்படிங்கிற இது வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ண முடியும்.
இப்போ மேஷ ராசிக்கு வந்து எந்த ராசிக்காரங்க செட் ஆக மாட்டாங்க, அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
மேஷராசி மேஷ லக்னத்துக்கு பார்த்திங்கன்னா 2, 7ஆம் இடம் வந்து மாரகஸ்தானம். அப்போது மேஷராசிக்காரங்களுக்கு ரிஷபராசி லக்னக்காரங்களும் துலாம் ராசி லக்னக்காரங்களும் அசுப பலன்களையும் ஏமாற்றத்தையும் ஏற்படுத்துவாங்க. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஃபேமிலிலேயே வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபு மேஷம் ஒரு ஆளும் இன்னொரு ஆள் வந்து ரிஷபமாவோ துலாமாவோ இருக்கிறாங்க, இல்லைன்னா குழந்தைங்களே அந்த மாதிரி இருக்கிறாங்க, இல்லை பார்ட்னர்ஸே இந்த ராசியில் இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கான வழிபாடு என்னென்னா அரிசி தானம், கோயில்களுக்கு அரிசி தானமோ எங்கெங்கெல்லாம் அரிசி முடியுமோ இந்த அரிசி தானத்தை கொடுக்கலாம். அடுத்து காகத்துக்கு உணவளிக்கிறது, இதெல்லாம் வந்து இவங்களுக்குள்ளே ஏற்படுற அசுப பலன்களையும் ஏமாற்றத்தையும் இந்த கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் தீர்த்து ஒரு நல்ல சுப பலன்களை இவங்களுக்குள்ளே தரும்.
ரிஷப ராசிக்கு அதே மாதிரி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
இப்போ ரிஷபராசி லக்னத்துக்கு 3, 8 வந்து மாரகஸ்தானம். அப்போ ரிஷபராசி லக்னக்காரங்களுக்கு கடகராசி லக்னக்காரங்களும் தனுசு ராசி லக்னக்காரங்களும் செட் ஆக மாட்டாங்க. அவங்களால வந்து அவப்பெயர்களும் காரிய தடைகளும் நிறைய இழப்பீடுகளும் நஷ்டங்களும் இந்த ரிஷபராசிக்காரங்க சந்திப்பாங்க. அப்போ இதுக்குண்டான வழிபாடுகள், இல்லை நான் ஃபேமிலிலேயே வந்து இந்த 3 ராசிக்காரங்க இருக்கிறாங்க, வேறு வந்து ஆப்ஷன் இல்லை, என்னோடய குழந்தைகளாகவே போயிட்டாங்க, இல்லைன்னா ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க, இல்லைன்னா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, லவ்வர்ஸு இந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உண்டான வழிபாடு என்னென்னா நாய்க்கு வந்து ரொட்டி பிஸ்கெட் போடுறது, அடுத்து குளத்து மீன்களுக்கு பொறி போடுறது, இதெல்லாம் ஒரு நல்ல சுப பலன்களை அவங்களுக்குள்ள ஒரு நல்ல இணக்கத்தையும் ஏற்படுத்தி தரும்.
மிதுன ராசிக்கு அதே மாதிரி சொல்லிடுங்க.
இப்போ மிதுன ராசி லக்னக்காரங்களுக்கு 2, 7, 11ஆம் இடம் வந்து மாரகஸ்தானம். அப்போது இந்த மிதுன ராசிக்கு மட்டும்தான் 3 இடம். ஏன்னா மிதுனம் அப்படிங்கிறது ஒரு உபய ராசி. அப்போது 2, 7, 11ஆம் இடம் வந்து மாரகத்தை தரும். இதில் 7ஆம் இடம் அப்படிங்கிறது பாதகஸ்தானமும் சேர்ந்து வருது. அப்போது இந்த மிதுன ராசி லக்னக்காரங்களுக்கு கடகராசி லக்னமும் தனுசு ராசி லக்னமும் மேஷராசி லக்னமும் மாரகத்தை தரும். அப்போ இவங்ககிட்ட வந்து ரொம்ப எல்லா விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ இவங்களுக்கு இந்த சாதக பலனும் இந்த கெடு பலன்லேருந்து வெளில வர்றதுக்கு உடல் ஊனமுற்றோருக்கும் அடுத்து நோய்வாய்ப்பட்டவங்களுக்கும் வந்து உதவி செய்கிறது, மருத்துவ சிகிச்சைக்கு ஹெல்ப் பண்ணுறது, உணவளிக்கிறது வந்து ஒரு நல்ல சுப பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும்.
கடக ராசிக்கு அதே மாதிரி சொல்லிடுங்க.
இப்போ கடகராசி லக்னக்காரங்களுக்கு 2, 7ஆம் இடம் மாரகஸ்தானம். அப்போது கடகராசி லக்னத்துக்கு சிம்ம ராசிக்காரங்களும் மகர ராசிக்காரங்களும் மன உளைச்சல் ஏற்படுத்தி தருவாங்க. தேவையில்லாத டென்ஷன் ஏற்படும், நிறைய பிரச்சனைகள் வந்து இவங்களால ஏற்படுது. இப்போ நான் ஃபேமிலிக்குள்ளேயோ இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸுகளுக்குள்ளேயோ ரிலேட்டிவ்ஸ்குள்ளேயோ பார்ட்னர்ஸ்குள்ளேயோ இந்த ராசி லக்னக்காரங்க இருந்துட்டாங்கன்னா அதுக்குண்டான வழிபாடு என்னென்னா, பொதுவாகவே சண்டே நான்வெஜ்ஜை வந்து இந்த கடகராசிக்காரங்க தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து ஞாயிற்றுக்கிழமை ஆதித்ய ஹிருதயம் படிக்கிறது, சூரிய வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. அடுத்து கோயில்களுக்கு எண்ணெய் வாங்கி தர்றது, வீட்டில் டெய்லியும் எண்ணெயில் தீபம் பொருத்துறது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பான சுப பலன்களை இவர்களுக்குள் ஏற்படுத்தி தரும்.
சிம்ம ராசிக்கு அதே மாதிரி சொல்லிடுங்க.
சிம்மராசி லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா 3, 8 வந்து மாரகஸ்தானம். சிம்மத்துக்கு வந்து துலாமும் மீனமும் ஒரு செட் ஆகாத ராசி. அப்போது சிம்மத்துக்கு வந்து துலாம் ராசிக்காரங்கனாலையும் மீன ராசிக்காரங்கனாலையும் பெருத்த நஷ்டமும் மன உளைச்சலும் இழப்பீடும் கஷ்டமும் நிறைய வந்து தூக்கமில்லாத ஒரு சூழ்நிலையை வந்து இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இப்போ இவங்களுக்கு இதிலிருந்து வெளியே வர்றதுக்கு உண்டான வழிபாடு என்ன அப்படின்னா, கால்நடைகளுக்கு வந்து உணவளிக்கிறது, பசுமாட்டுக்கு வந்து அகத்திக்கீரை உணவு, சாப்பாடு, வாழைப்பழம் இந்த மாதிரி கொடுக்கறது இந்த சிம்மராசி லக்னத்துக்கு இந்த உடனிருப்போறனால ஏற்படுற கஷ்டத்தையும் இந்த நிவர்த்தியும் பண்ணித்தரும்.
கன்னி ராசிக்கு அதே மாதிரி சொல்லிடுங்க.
கன்னிராசி லக்னக்காரங்களுக்கு 2, 7, 11ஆம் இடம் வந்து மாரகஸ்தானம். இதில் 7ஆம் இடம் அப்படிங்கிறது பாதகஸ்தானமும் கூட. அப்போ இந்த கன்னிராசி லக்னக்காரங்களுக்கு இந்த துலாம் ராசி லக்னமும் மீன ராசி லக்னமும் அடுத்து கடகராசி லக்னமும் பாதகத்தையும் மாரகத்தையும் ஏற்படுத்தி தரும். கன்னிராசி லக்னக்காரங்களுக்கு இது இல்லாமல் பெருத்த மன உளைச்சலும் கர்ம வழி பாதிப்புகளும் இந்த ராசிக்காரங்கனால ஏற்படும். அப்போ கர்ம வழி பாதிப்பு அப்படின்னா என்னென்னா, தவறான பாதையில் பயணிக்கிறது, அடுத்து வந்து பொருள் இழப்பீடு, நபர்கள் இழப்பீடு, இதெல்லாம் வந்து இவங்களால நிறைய ஏற்படும். அப்போது இந்த கன்னிராசி லக்னக்காரங்க பார்த்தீங்கன்னா துலாம், மீனம், கடகராசிக்காரங்க கூட ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ வந்து ஃபேமிலிக்குள்ளேயே நபர்கள் இந்த மாதிரி போயிட்டோம், இல்லைன்னா கூட இருக்கிற நபர்களே இந்த மாதிரி ஆயிட்டாங்க அப்படின்னா அவர்களுக்கு உண்டான வழிபாடு என்னன்னா சிவ வழிபாடு. அப்போ கன்னிராசிக்காரங்க ரெகுலராக பிரதோஷத்துக்கு சிவபெருமானுக்கு பாலபிஷேகம் செய்கிறது, அடுத்து யானைக்கு வாழைப்பழம் கொடுக்கறது, அடுத்து ஏதாவது கோயில்களுக்கு போனோம் அப்படின்னா வேலில் வந்து எலுமிச்சம்பழத்தை குத்துறது, இந்த மாதிரி வந்து பண்ணோம் அப்படின்னா இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த ராசிக்காரங்கனால பாதிப்பு ஏற்படுத்துறதை குறைத்து ஒரு நல்வழி பாதைக்கு பயணிக்க வழி கிடைக்கும்.